வணக்கம் மக்களே, நம்முடைய அடுத்த வாக்குறுதி புதிதாக வீடு கட்டுவோருக்கு வரி குறைப்பு செய்யப்படும். நீர் வரி, நில வரி, மின்சார வரி, கட்டிட வரி போன்றவற்றிற்கு வரி குறைப்பு செய்யப்படும். இந்த வரி குறைப்பானது மக்களின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பயன்படும். ஒவ்வொரு தனி மனிதனுடைய வளர்ச்சி தான் நம் நாட்டினுடைய வளர்ச்சி. இதுவரை நம்மை ஆண்ட கட்சிகளாகட்டும், இப்போது ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகளாகட்டும், வரி என்ற பெயரிலே அதிகாரத்தை பயன்படுத்தி நம்மிடம் இருக்கும் பணத்தை பறித்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையை நாம் மாற்ற வேண்டும். இந்த நிலையிலிருந்து விடுபட வேண்டும். என் மக்களே, நிச்சயம் இந்த நிலையை நாம் மாற்றுவோம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நம்முடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் சிந்தனைகளையும் உலகெங்கிலும் உள்ள இந்தியர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இணைவோம் இந்தியாவுக்காக. நன்றி என் மக்களே.